ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
பேசலாம்.
இந்தா இருங்க, அம்மா தரேன். அம்மா என்ன?
ஆ
அஸ்ஸலாமு
நல்லா இருக்குதா?
ஆ நல்லா இருக்கேன். சொல்லுங்கண்ணே.
இதெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கா? வியாபாரம்லாம் போயிட்டு இருக்கா?
ஆ போயிட்டு தானே இருக்கு, பரவாயில்லண்ணே.
நோம்பு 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 ஐட்டம்லாம் போகுதாங்க, ஆர்டர் பண்றாங்களா?
ஆர்டரா? ஆமா, மாஸ்காஞ்சாவடியில ஆர்டர் இல்ல. நேற்று யாரோ கேட்டாங்களாம். கேட்டதுக்கு மட்டும் அஞ்சு பீஸ் மட்டும் கேட்டாங்க.
எது எந்துல
ஆனா மாஸ்காஞ்ச ஜேர்தண்டா வந்து யாரோ கஸ்டமர் நின்னுட்டு கேட்டாங்க. அதனால வந்து ஒரு ஆமா 5 பாட்டில் கேட்டாங்க.
ஜிகர்தண்டாவா? சரி,
அத சொன்னோடனே அந்த கஸ்டமர் வந்ததுனால கேட்டாங்க. ஆனா நம்ம மாஸ்காஞ்சாவடியில இல்ல, ஜாமான் இல்ல.
தொடர்ச்சியா வாங்குறது இல்லையோ?
இல்ல, நான் போன வருஷமே நாங்க குடுக்கல, நான் மண்ணடிக்கு தான் குடுத்திருந்தேன்.
ஓ, ரைட் ரைட் ரைட்.
மாஸ்காஞ்சாவடி வாங்குறது இல்ல எனக்கு. அது மாவு ஐட்டமும் இது ஸ்கை ஐட்டம் தான் வாங்குவாங்க. அந்த கூந்தல் மூலிகை அதுவும் கூட வாங்க மாட்டாங்களே இவங்க.
ம். ஓ சரி சரி சரி.
தேவைன்னா நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒருக்க சொன்னாங்க.
ம்.
அந்த அளவுக்கு போகாது மாதிரி. ஆனா ஜூஸ் மித்ததெல்லாம் இருக்கு, நம்ம இது இல்ல. நான் ஒன்னும் சொல்லிக்கல, போனா கேட்பாங்க தானே.
சரி சரி. ஆமா ஆமா.
அதான் யார் கஸ்டமர் வந்து கேட்டதுனால கேட்டாங்க.
ம்.
ஆமா சரி சொல்ல யாரும் வந்து கேட்ட அதான் சொல்ல ஒரு சில நேரம் மாவு இல்லன்னுவாங்க. நம்ம தெரிஞ்ச பக்கத்துல இங்க இல்லையே, அந்த இது எப்பயுமே இருக்கு, இங்க இது உங்களுக்கு இல்லையே அப்படின்வாங்க. அது காலியானவனே சொல்லுவாங்க, காலியா இருக்கும், நான் குடுக்க லேட்டா இருக்கும் அப்படின்றவேன்.
ஓ சரி சரி.
சரி
நான் நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களா? இப்போ நான்
சரி, ஃப்ரீயா தானே இருக்கேன், சொல்லுங்கண்ணே.
ஒரு முக்கியமான செய்தி ஒன்று சொல்லணும்.
ஆ சொல்லுங்கண்ணே.
இந்த இவங்களுக்கு உங்களுக்கு தகவல் கொடுக்கா ரம்ஜானுக்கு?
புரியுது. ரம்ஜானை காட்டியா? ஆ போனோம், நேத்து போனோம்.
ஆ
நேத்து போய் ரொம்ப நாள் அது போறதே இல்லை.
ஆ
அது வெளியில இந்த பிரெக்னண்டா இருக்கிறதுனால வெளியில சுத்தமா வர்றது இல்லையே.
ஆ ம்
அதனால வந்து நேத்து தான் போனேன் நானு. அம்மா ரொம்ப நாள் ஆச்சு, எப்போ பார்த்து 2-3 மாசத்துக்கு மேல ஆச்சுன்னு தான் போய்
சரி சரி. ம்
நாத்தனார் மவுத்துக்கு போயிட்டு வந்தது. அவங்க வீட்டுக்கு ஊருக்கு போகலையே, அந்த வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம்.
ம்
இப்ப அடுத்து இப்ப போயிட்டு நேத்து தான் போனோம்.
ம். சரி சரி. இந்த ஒரு பர்சனலாக ஒரு நீங்க ஒரு ஹெல்ப் தான் உங்கள்கிட்ட கேட்க தான் பண்றேன்.
ஆ சரி சரி
அதை நீங்க யார்ட்டும் சொல்லிக்கிற கூடாது.
சரி சொல்லுங்கண்ணே. முடிஞ்சு.
உங்களுக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும், சரியா?
சரிங்க இன்ஷால்லா.
உங்க வீட்டுக்காரர் யார்ட்டுமே சொல்லாதீங்க.
நான் எதுவும் கேட்டு சொல்லணுமா அக்காட்ட?
என்னன்னு கேட்டா,
ம்
அவங்க அப்ப எனக்கு அவங்களுக்கும் ஒரு தொடர்பு ஆயிடுச்சு முன்னாடி.
ஆ
புரியுதா? அதுல வந்து என்னன்னா அந்த ஃபோன்ல உள்ள பேசுவோம்ல,
ஆமா ஆமா ஆமா.
அது மாதிரி பேசும்போது ஒரு போனுக்குன்னு ரிப்பேர் பண்ண கொடுத்துருப்பாங்க உள்ள இருக்கவங்க. அந்த ஆடியோ உள்ள ரெக்கார்டிங் போட்டுருந்துருக்காங்க.
அந்த ஆளு ரெக்கார்டிங் பாத்துருக்காங்களா?
நம்ம ஆடியோல நானும் தலிபான் பேசுற மாதிரி அந்த ஆடியோ எடுத்து போட்டு விட்டுருக்காங்க இன்னைக்கு யாரோ பேஸ்புக்ல.
ம் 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 ம். அப்படியா?
நானும் அவங்களும் பேசுற மாதிரி.
ம் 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 ம்.
அது நான் வேணாம் தொடர்பு வேணான்னு விட்டு ஒதுங்கி ஒரு எந்த கான்டாக்ட் இல்லாம நம்ம அந்த மாதிரி கிட்ட நம்மளாம் வேணாம்னு ஒதுங்கி வந்துட்டோம்.
ஆமா தெரியுமே இது எனக்கு. அக்கா எதுவுமே அது உடம்புக்கு முடியலன்னு அது நிப்பாட்டிருச்சு, எதுவுமே செய்யறது இல்லையே. இப்ப அக்காட்ட போன் எதுவுமே இல்ல.
அதான் இப்ப வந்து என்ன அதான் நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப அவங்க குரல் வந்து வெளியே கேட்கும்போது அவங்களாண்டு தெரியும்.
ம்
அது அக்கம் பக்கத்துல உள்ளவங்க அந்த மாதிரி
ம்.
அப்படி தெரியுமா என்ன ஆகும்னா, அப்ப நான் என்ன சொன்னா, நான் வந்து கண்டிப்பா நான் வந்து ஹாஸ்டல் போய் போயிடணும், போய் ஓடி போயிடணும், அவ்வளவு கேவலமா போய் நினைக்கிறேன்.
அப்படியா? ஆமா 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 ஆமா.
நானும் அவங்களும் பேசுற மாதிரி
ம் ம்
அது வந்து அப்ப என்னோட ஒரே ஒரு விஷயம் இருக்கு, நான் எப்படி இருந்தாலும் மூணு பேருமே அதோட விலகுறதுல இருக்கிறேன்.
ம்
ஆனா ஒரு கண்ணியமா எழுதி பேச நல்லதுன்னு பார்த்தேன். இப்ப விசாரிச்சு நடவடிக்கை அது மாதிரி அசிங்கமா போச்சுங்களா,
ம்
ஜமாத்துக்கும் பாதிப்பு ஏற்படும்ல.
ம்.
அதனால அவங்களுக்கும் பாதிப்பு, அவங்க அந்த மாதிரி எல்லாருக்குமே தெரிஞ்சா அந்த குரலுக்கு அது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க வந்து அவங்களையும் சேர்த்து என்னையும் பண்ணிக்கிறதா இருந்தா
ஆமா ஆமா. ம்
என்னை மாதிரி தெரிஞ்சு யாராவது சிக்க வைக்கிறதுக்காக மிமிக்ரி பண்ணிருக்கிறாங்க, நான் இல்லைன்னு அவங்க சொல்லிடணும்.
ம் ம். அப்படி அவங்க அக்காவை கேட்டா இல்லைன்னு சொல்லிடணும்.
ஆமா, அது சொல்லிட்டாங்கன்னா அவங்க நான் இல்லை யாரோ என் குரல் மாதிரி பண்ணிருக்காங்க வேணுன்றது பிளான் பண்ணி செஞ்சிருக்கிறாங்க.
நான் இல்ல. ம்
நான் இல்லை, அவன் அந்த மாதிரி யாரு கேட்டாலும்
ம்
அவருக்கு எதிராக மிமிக்ரி பண்ணிட்டு இருக்கிறாங்க, அது அந்த மாதிரி தான்.
ம்
அதனால இதை தவிர்க்கிறதா ஜமாத்துக்கு எதிராக மாதிரி பண்ணிருக்காங்க. அடிச்சு பக்கம் பக்கத்துல கேட்டாலும் அந்த மாதிரி ஒரே இதுவா சொல்லிட்டாங்கன்னா
ம்.
அவங்களையும் பாதிக்காது குடும்ப மத்தியில.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
நானும் நிர்வாகத்துல கேட்டாங்கன்னா கொண்டாந்து அவங்க இல்ல மிமிக்ரி பண்ணிருக்காங்க நான் சொல்லிடுறேன். அது வந்து ஒரு ஆனா நான் என்ன நான் தப்பு செஞ்சுக்கிறதுனால நான் பெருநாள் கூட விலகுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், அறிஞ்சிட்டேன்.
ம்.
பெருநாளைக்கு அப்புறம் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி எல்லாத்தையும் எப்பவும் வாங்க இருக்கு.
ஆமா ஆமா, சோழ கேள்விப்பட்ட வரைக்கும் இருப்பீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, அந்த மாதிரி இருக்கிறதுனால எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்குது. நம்ம தகுதி இல்லாம போயிட்டு வந்து
ம்
அது ஒரு அசிங்கமா இல்லாம ஒரு கண்ணியமா ஒதுங்கிட்டு நம்ம பாட்டு வியாபாரத்தை பார்த்துட்டு போயிட்டா
ம் ம்
நல்லா இருக்குங்க. அது வந்து அவங்களுக்கு அவங்க இந்த மாதிரி வந்திருக்குன்னு அவங்களுக்கும் ஒரு சொல்லிட்டா தான் அவங்க எடுத்துக்கிறதுலேயே ஒரே மாதிரி சுதாரிச்சுக்கிடுவாங்க.
ம்.
ஒருத்தருக்கு தெரியாம அவங்கள்ட்ட சொல்லணும்.
சரி சரி, நாளைக்கு இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு சாயங்காலமான மச்சான் இருக்க மாட்டாப்ல, நான் போய் என்னன்னு சொல்லிக்கிறேன். நாளைக்கு தான் சொல்ல முடியும்.
சாயங்காலத்துல முடியுமா உங்களுக்கு? காலையில முடியாதுங்க. என்னதான்
காலையில மச்சான் இருப்பாப்லையா, எதுக்குன்னு கேட்பாப்ல, என்ன ஏதுன்னு பேச முடியாது. நீங்க முன்னாடி ஒரு சாயங்காலம் அசர் மட்டும் சொல்லிட்டீங்கடா, அசருக்கு சொன்னீங்கன்னா கூட எப்ப ஃப்ரீயா இருக்கும்.
இல்ல இல்ல இதுதான்
அக்கா மட்டும் இருப்பாங்க, அக்கா பெரியம்மா மட்டும் இருப்பாங்க. சரி
இல்ல நான் என்ன சொன்னேன்னா, நீங்க அவர்கிட்டயே போன் போட்டு அவங்கள்ட்ட கொடுக்க சொல்லி ஒரு இந்த இது சம்பந்தமா கேட்கணும், முதல் வேண்டாம் ஏதாவது கேட்கணும் போது
சரி சரிங்க
என்ன யாராவது கேட்டு ஒரு பதில சொல்லிட்டாங்கன்னா மாத்தி பேச அதுதான் சொல்றேன். இது வந்து எழுதிட்டாங்க.
சரி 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 சரிங்க சரிங்க
நாளைக்கெல்லாம் வண்ணமா இருக்கிறதுலாம் பெரிய வாய்ப்பு இருக்கு.
சரி இன்ஷா அல்லாஹ். ஆ ஆ சரி இன்னைக்கு ம் ம்
பரவி அதை முடிஞ்சு போன்லேயே கூட அவர்கிட்ட பேசி
ம் ம் ம்
அந்த அக்காட்ட கொடுங்கன்னு சொல்லி எனக்கு தனியா வந்துரு செய்தின்னு சொல்லி போன்ல சொன்னாலும் நீங்க போய் தான் சொல்ல முடியல.
ம் ம்
இந்த மாதிரி நீங்க ரெண்டு பேரும் பேசின ஆடியோ வந்து
ம்
எப்படி எவனா எடுத்திருக்கிறாங்க போன்ல இருந்து.
ம் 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 ம்.
அவன் கூட பண்ணிருப்பான்னு நினைக்கிறான். இத்தனை வருஷத்துக்கு அது எனக்கு தேவையில்லை யாருக்கு பண்ணாண்டு.
ஆ சரி சரிங்க.
அதான் நமக்கு என்னடா இது வந்துருக்கும் போது எனக்கும் பாதிப்பு அவங்களுக்கும் பாதிப்பு.
கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ். ஆமா, அது ஒரு குடும்பத்துல இருக்கு, அது பாவம், அது அது பிள்ளைங்களே அது கொஞ்சம் இதனால கஷ்டத்துல இருக்கு.
எனக்கு உள்ளதை விட நான் இல்ல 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 போன்ல போன்ல பேசுவீங்களா?
இப்ப நான் கேட்டு பாக்குறேனே, போன் நம்பர் மச்சான் நம்பர் தான் இருக்கு, அடுத்த நம்பர் இல்ல, போன் இல்ல, போனே கிடையாது அதுகிட்ட.
என்ன இல்ல இல்ல அவருக்கு பேசுவீங்களா நீங்க?
அது இந்த பெரியம்மா அங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பெரியம்மா இந்த ஸ்கூல் ஏதாவது கேட்டு பேசுறேன் நான். இப்போ இந்த ஸ்கூல் விஷயம் பேசுற மாதிரி பேசுறேன்.
இல்ல இது வந்து உங்களுக்கு சங்கடம் இல்லை எனக்கு இந்த ஹெல்ப் பண்றது வந்து சங்கடம் இல்லை உங்களுக்கு.
இல்ல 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 பண்றேன், நான் கேக்குறேனே, கேட்டு உங்களுக்கு.
என்ன ஜமாத்த
அப்புறம் அது நல்லதுக்கு தானே, அக்கா நல்லதுக்கு தான் நான் செய்வேன் நானு.
ஆமா அவங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது, ஜமாத்துக்கு நல்லது.
இன்ஷா அல்லாஹ்.
நான் செஞ்ச தப்புக்கு வந்து தவு ஜமாத்துக்கு பாதிப்பு வந்துடும்ல.
ஆமா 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 ஆமா.
நானே உணர்ந்து எல்லாத்தையும் விளைவிக்கிறது முடிவுக்கு அதுதான் வந்தேன். நம்ம தப்பு தவறு இல்லாம போயிட்டோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து நானே என்னடா இது வந்து அவங்க மறுத்துட்டாங்கன்னா யாரு வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிடலாம்.
ம் ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல அது மட்டும் நீங்க போன்ல லேட் பண்ணான்னு சொல்லி எனக்கு உதவியா இருக்கான்னு வழங்கலாம். ஃபேஸ்புக்ல பரவுறதுனால சரி
இந்த போன் போடுறேன், இந்த பெரியம்மாட்ட கேட்டு இந்த ஸ்கூல் விஷயம் பேசுற மாதிரி பேசுறேனே.
அப்படி பேசுங்க.
பாப்பா ரெண்டு பேரும் ஒரு ஸ்கூல்ல படிக்கிறாங்க. எனக்கா நான் கேக்குறேன், இல்லாட்டி அதுக்கு இந்த இது ஸ்கூல் மாதிரி கேக்குறேன்.
ஆ சரி ஆ சரி சரி கேட்குறீங்களோ?
சரிங்க சரிங்க. ஆ ஆ இப்ப கேக்குறேன் நான், இப்ப போன் போடுறேன்.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி, அஸ்ஸலாமு அலைக்கும்.